வணக்கம். இப்போ நான் ஹோமியோபதி மருந்துகளை பற்றி ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே போவோம். ஹோமியோபதி மருந்துகளை பொறுத்த வரைக்கும் ஒரு செயற்கை மருந்து சக்தி இந்த இயற்கை நோய் சக்தியை எதிர்த்து வெளியே தள்ளும். இப்போ அவனுக்கு நோய் என்ன டைப்பில் இருக்கோ அதே போன்ற டைப்பில் தான் அந்த செயற்கை நோய் சக்தி, அதாவது மருந்தின் சக்தி உள்ளே வரும். இப்போ நாம் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அக்கோனைட். இந்த அக்கோனைட்ன்றது இந்திய மருத்துவத்துலேயும் இருக்குது, நாபின்னு பேர். அது ஒரு விஷம். அதை வந்து டைல்யூட் பண்ணி டைல்யூட் பண்ணி நீர்த்து போக செய்து நீர்த்து போக செய்து வீரியப்படுத்தும் பொழுது அது அக்கோனைட்டம் நேப்பலஸ் என்ற ஒரு ஹோமியோபதி மருந்தாக மாறுகிறது. ஸோ இதோட சிம்டம்ஸ் என்ன, இதோடைய குறி குணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பயம், பபயம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது நம்ம கமல்ஹாசன் படத்தில் நடிச்சிருப்பார், அந்த ஒரு இலங்கை தமிழராக நடிச்சிருப்பார். அதில் தெனாலி அப்படி தெனாலி ஒரு படத்தில் அது வந்து எந்நேரமும் எதுக்கெல்லாம் பயந்துட்டு இருப்பார். ஏன்னா அவருக்கு ஏற்கனவே நடந்த இன்சிடென்ட்ஸ்லாம் வந்து அவர் மனசில் வந்து பயத்தை கிளப்பி விட்டுருக்கும். ஸோ இந்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயம் என்ற ஒரு விஷயம் வந்து, ஃபியர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேக்டர் அக்கோனைட்டை பொறுத்த வரைக்கும். பயத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், ஒரு திடீரென ஒரு நிகழ்வு நடந்து அந்த பயத்தினால் பீடிக்கப்பட்டவர்கள், இதெல்லாம் வந்து அக்கோனைட் அக்கோனைட் மருந்து தரலாம், வீரியப்படுத்தி கொடுக்கலாம். அதாவது முப்பதுலேருந்து இருக்குது வீரியம், ஆறுலேருந்து இருக்குது வீரியம். அக்கோனைட் ஆறு, அக்கோனைட் முப்பது, அக்கோனைட் இருபது, அக்கோனைட் ஒன் எம், அதுபோல் வீரியங்கள் இருக்கின்றன. அந்த நிலைமை பொறுத்து நாம் அந்த மருந்துகளை அவர்களுக்கு கொடுக்கலாம். இதில் வந்து மெயின் சிம்டம் பார்த்திங்கன்னா பயம்தான், திடீர் பயம், திடீர் பயம். அது மட்டும் இல்லை, திடீர்னு ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கும் அக்கோனைட் தான். இந்த திடீர் அப்படின்ற விஷயத்தை மட்டும் மெயினாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா ஒரு ஹோமியோபதின்றது வந்து ஒரு இன்டர் டைமென்ஷனல் ட்ரக் ட்ரக்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து பல பரிமாணங்களில் வேலை செய்யக்கூடியது. அப்போ அவருடைய ஸ்தூலத்திலையும் வேலை செய்யும், சூட்சுமத்திலையும் வேலை செய்யும். புரியுதுங்களா? இப்போ ஸ்தூலம் என்றால் உடல், சூட்சுமம் என்றால் மனம், அதையும் தாண்டி காரணத்திலையும் வேலை செய்யும், எண்ணத்தில் வேலை செய்யும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பயம் என்ற ஃபேக்டர் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கே வேலை செய்யும். அதாவது இந்த இந்த ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும், இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும், இந்த நாபியை பொறுத்த வரைக்கும், இந்த அக்கோனட்டை பொறுத்த வரைக்கும் திடீர் பயம், அதுதான் இங்கே முக்கியம். திடீர் பயம், திடீர்னு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பயம் மட்டுமல்ல பாதிப்புகள். நல்லா தாங்க இருந்தார், திடீர்னு அவர் பார்த்தீங்கன்னா கால் வலிக்குதுன்னு சொல்கிறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா கை வலிக்குதுன்னு சொல்கிறாரு, திடீர்னு தலை வலிக்குதுன்னு சொல்கிறாரு, திடீர்னு கண்ணு வலிக்குதுன்னு சொல்கிறாரு. இந்த திடீர் திடீர் come suddenly and go suddenly, no திடீர் என்று வருகிறது, திடீர் என்று சென்று விட்டார். விண்ணு விண்ணு வலி, திடீர்னு வலி வலி வந்து அப்புறம் பார்த்தா நார்மலாக அவன் திடீர்னு மறுபடியும் வலி வருதுன்னு. இந்த எல்லா திடீர் விஷயங்களுக்கும் அக்கோனைட் என்ற ஹோமியோபதி மருந்து சால சிறந்தது. இப்போ ஒரு ஒரு மருந்தாக நான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா இப்போ இதில் தான் நீங்கள் வந்து இந்த மருந்துகளை பிரித்து பார்த்து மக்களை பார்க்கும்போதே இவர் இந்த மருந்துடைய குறிகுணங்களை கொண்டவர் என்பது உங்களுக்கு தோணணும். அந்த அளவுக்கு நான் சொல்ல போகிறேன். நான் இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது கிடையாது, தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக. ஹோமியோபதி பற்றி யாருக்குமே தெரியல, தெரிஞ்சு வச்சுக்கணும். இது ஒரு மனோ தத்துவ மருந்து.
எதிர்காலத்தின் மருந்தும் கூட. ஏன்னா எல்லாமே மனசுல தான் வருதுன்னு எதிர்காலத்தில் கண்டுபிடிச்சி சொல்ல போகிறாங்க, வேறு வழி கிடையாது. நீங்கள் மனதுக்கு தான் மருந்து எடுத்தாகணும், சகலமும் மனமே. அப்போ இந்த ஹோமியோபதி பொறுத்த வரைக்கும், இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும், முதல் மருந்து ஆகிய அக்கோனைட்டை பொறுத்த வரைக்கும் திடீர் பிரச்சனைகள். அதே போல் கனவுல பார்த்தீங்கன்னா பயங்கரமான உருவங்கள் பார்க்குறோம் போகிறோன்னு சொல்லிட்டு அதை அலறி அடி அடிச்சுட்டு எழுந்திருக்கிறது, இந்த மாதிரியான திடீர் விஷயங்கள், திடீர் பாதிப்புகள், இது எல்லாத்துக்குமே அக்கோனைட் என்பது சால சிறந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குளிர் குளிரால் வந்து பாதிக்கப்படாது. திடீர்னு இந்த குளிர் காற்றுனால தலைவலி வந்து போச்சு, திடீர்னு குளிர் காற்று மேலே பட்டுடுச்சு, அதனால பிரச்சனை வந்து போச்சு, இவங்க எல்லாருக்குமே அக்கோனைட் மிகச்சிறந்த மருந்து. இப்போ வந்து ஒரு இடத்துக்கு போகிறாரு, குளிர் பிரதேசத்துக்கு போகிறாரு, ஹேர் கட் பண்ணுறாரு. ஹேர் கட் பண்ண உடனே அந்த குளிர் காற்று மேலே படுது, உடனே ஒரு உடல் பாதிப்பு வந்ததுன்னா அக்கோனைட் அருமையான மருந்து. இது வந்து ஒரு சின்ன பிரச்சனைலேருந்து ஆரம்பித்து பெரிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த கம் சடன்லி கோ சடன்லி, திடீரென்று வந்தது திடீரென்று சென்றது, இந்த குறிகுணங்களை கொண்டிருந்தால், அதே போல் பக்குவமான மனோ குணங்களை கொண்டிருந்தால், பயம் என்ற அதிர்ச்சியால் பயம், ஒரு நிகழ்வு நடந்ததனால் பேரதிர்ச்சி, அதன் பிறகு அதன் பயத்தினால் ஏற்பட்ட விளைவுகள், திடீர்னு அதிர்ந்துட்டார் பயத்தில், அதுக்கப்புறம் ஏற்பட்ட விளைவுகள், இது எல்லாத்துக்கும் அற்புதமாக வேலை செய்யக்கூடியது அக்கோனைட், அதாவது நாபி. இன்னொரு பதிவில் இன்னொரு மருந்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.